தேன் கூடுகள் மலைகளிலும் மரங்களிலும் மனிதர்கள் அமைக்கும் செயற்கை கூடுகளிலும் காணப்படும் என்றாலும் மாமரம் வேப்பமரம் போன்ற மரங்களிலிருந்து எடுக்கப்படக்கூடிய தேன் கொம்பு தேன் என்று சொல்லப்படும் இதனை பாவிப்பதால் வாத நோய் குணமாகும் அதை போன்று பித்த நோய்கள் குணமாகும் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய மாதாந்த நோய்கள் வராமல் இந்த தேன் பாதுகாக்கும் அது மாத்திரமல்ல தேன் ஒரு ருசியான உணவு அவ்வாறே தேனின் மூலமாக பசி விரைவாக நீங்கிச் செல்லும்